அந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல போறாரு. எங்க சொல்ல போறாரு? பனையூர் அலுவலகத்தை சொல்ல போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா, அதாவது பாதிக்கப்பட்டனா ஒரு போராட்டத்துல பாதிக்கப்பட்ட, ஒரு பிரச்சனையில பாதிக்கப்பட்ட, ஒரு சிப்காட் பிரச்சனை, ஒரு பனையூர் பிரச்சனை, ஒரு பரந்தூர் பிரச்சனை, ஒரு ஸ்டெர்லைட் பிரச்சனை, அந்த மக்களை தன்னுடைய அலுவலகத்துக்கு வச்சு சந்திக்க கூட தவறு இல்லை. ஆனா இறந்து போன உறவினர்களை பறிகொடுத்த அப்பா அம்மாவை, அக்கா தங்கச்சிய, கணவனை, மனைவிய, பிள்ளைகளை என் வீட்டுல வந்து இலவு கட்டு போ, என் வீட்டுல வந்து துஷ்டி கட்டு போ, ஏன்ட்டு வா உனக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்றது இந்தியாவில் இதான் முத முறை, உலகத்தில் இதான் முத முறை. யார் இந்த ஐடியாவை விஜய் கொடுத்தது? அதுதான் இன்னைக்கு தவெக தன்னுடைய ஒட்டுமொத்த கேள்வியமா இருக்குது. ஒருத்தன் தான் சொல்றான், இந்த யோசனையை கொடுத்த அந்த டேவிட் பையன் மட்டும் யாருன்னு சொல்லு, அவனை நான் பாத்துக்கிறேன்னு யாரு கேக்குறா? தாவேக்காவோட தொண்டை கேக்குறான். அந்த லாவண்ய கோபால் யார்?